உலகத்துல எந்த நாட்டுல எந்த விஷயம் பெஸ்டா இருக்கும் அதை தேடி கொண்டு வந்து நம்முடைய நாட்டுல வச்சிருக்கோம் ரஃபேலை கொண்டு வந்தோம் மல்டி ஜெனரேஷன் பிப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஆகிறார் ஒரே நேரத்தில் சைனா பாகிஸ்தான் இருவரும் நம்முடைய போருக்கு வந்தாலும் கூட அதை தாக்க பிடிப்பதற்காக நம்முடைய நாட்டை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் அமெரிக்கா இருக்கிறார் பிரதமர் டிரம்ப் கிட்ட கேட்கிறது எஃப் தேர்ட்டி விமானம் எனக்கு வேணும் கேட்கிறார் மூன்று நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் பிரான்ஸ்ல இருந்தார் பிரான்ஸ்ல முக்கியமாக அவர்களிடம் நாம் வாங்கியது ஸ்கார்பின் சப்மரின் நீர்மொழி கப்பல் உலகத்தில் தலை சிறந்த

ஒரு ஒரு வரி பணமும் ஒரு ஒரு பைசாவும் உங்களுடைய ரத்தத்தையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் பெஸ்ட் டெக்னாலஜி எந்த இருந்தாலும் நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வர